வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. Vaikunta Ekadashi புக்கிங்கை பற்றி நேற்று ஒரு மீட்டிங் நடந்து அதை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் சொல்லியிருக்காங்க. முடிவுகள் எதுவும் பெருசாக எடுக்கலைங்க. பட் அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸு, அதுக்கான மீட்டிங் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ரெண்டு மூணு மீட்டிங் போடுவாங்க போல இருக்குது. அதுக்கப்புறம் தான் அதுக்கான மொத்த முடிவும் என்னென்ன எடுத்திருக்காங்க, என்னென்ன மாதிரி தரிசனம் பார்க்க முடியும், யார் யாரெல்லாம் தடை பண்ணுறாங்க, டீட்டெயில்ஸ் வந்து அதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக தெரியும். இப்போ ஓரளவு ஓரளவு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன விவரங்கள் இதில் பார்க்கலாங்க. திங்கட்கிழமை அன்றைக்கி நேற்று டிடிடியில் மீட்டிங் ஒன்று நடந்ததுங்க. திருமலையில் அன்னமயா பவன் ஒரு இடம் இருக்குது. அவங்க தான் அங்கே அந்த இடத்துல தான் வந்து எல்லாரோட மீட்டிங், போர்டு மீட்டிங்லாம் அங்கே தான் நடக்கும். அங்கே தான் அந்த மீட்டிங் நடந்தது. அதுக்கப்புறம் ப்ரெஸ் ரிலீஸில் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் இதில் சொல்லியிருக்காங்க. அதை படி பார்த்தோம்னா இதில் வந்து முக்கியமான சேவைகள்லாம் கேன்சல் பண்ண சொல்லியிருக்காங்க. சேவைகளை கேன்சல் பண்ணாங்கன்னா அந்த ஆர்ஜித சேவைகள், அப்புறம் அந்த ஆர்ஜித சேவைனா கல்யாண உற்சவ ஊஞ்சல் சேவை, இந்த சுப்பிரபாத சேவை, இந்த மாதிரி சேவைகள், அப்புறம் வந்து ப்ரீ ப்ரீவில்லேஜ் தர்ஷன், அதாவது senior citizen, physically handicapped, medical issues உள்ளவங்க, அங்க பிரதட்சணம், இந்த மாதிரி டிக்கெட் எல்லாமே கேன்சல் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே வந்து ஆல்ரெடி கே ஆன்லைன் புக்கிங் வரவே இல்லைங்க. அது ஆட்டோமேட்டிக்காக யாரும் புக்கிங் எடுக்கல. ஜனவரி மாதம் புக்கிங் வந்து லாஸ்ட் மந்த் ஓப்பன் ஆகும்பொழுது இந்த பத்து நாளைக்கு எதுவுமே வரல. ஒன்பதாம் தேதியிலேருந்து பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் எந்த புக்கிங்குமே எடுக்கலை. எந்த புக்கிங்குமே வந்து அவங்க ஓப்பன் பண்ணவே இல்லை. அதனால் வந்து யாருமே பண்ணவே இல்லை. இப்போ கேன்சல் பண்ணுறேன்னு இப்போ சொல்லியிருக்காங்களே தவிர ஆல்ரெடி இது ஏற்கனவே கேன்சல் ஆனது தாங்க. அது இந்த மீட்டிங்கில் முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஐபி பிரேக் தர்ஷன் வந்து இந்த பத்து நாளைக்கு கிடையாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஸ்பெஷலாக இப்போ எது சொல்லியிருக்காங்கன்னா, லாஸ்ட் இயர் வந்து விஐபி பிரேக் தர்ஷன் அலோவ் பண்ணியிருந்தாங்க. லாஸ்ட் இயர் வைகுண்ட ஏகாதசி வந்து மூணே மூணு வழிகளில் சாமி தரிசனம் பார்த்தாங்க. கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் அது மூலமாக சாமி தரிசனம், அதுக்கப்புறம் முந்நூறுவா சிறப்பு வழி தரிசனம், அதுக்கப்புறம் விஐபி பிரேக் தரிசனம், இந்த மூன்று வழிகளை தான் சாமி தரிசனம் பார்த்தாங்க. இவங்களை மட்டும்தான் வந்து நீ கோயிலுக்குள்ளேயே அலோவ் பண்ணாங்க. மற்ற பக்தர்கள்லாம் நீங்கள் திருமலைக்கு சாதாரணமாக ஃப்ரீ தரிசனத்தில் ஏறி வரதுன்னா வரலாம், நடப்பாதையில் வரலாம், இல்லை பஸ்ஸில் வரலாம், எப்படிலாம் வரலாம். நீங்கள் வரதில் ஒன்றும் தடை கிடையாது. ஆனால் சாமி தரிசனம் பார்க்க முடியாது, கோயிலுக்குள்ளே வர முடியாதுன்னு சொல்லி இந்த பத்து நாள் அதை தடை பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் உள்ளே அலோவ் பண்ணாங்க. இலவச தரிசனமே கிடையாது. அந்த மாதிரி தான் போன வருஷம் இருந்தது. கிட்டத்தட்ட இந்த வருஷமும் அதே மாதிரி தாங்க இருக்கும். கீழே டோக்கன் கொடுத்துருவாங்க. லாஸ்ட் இயர் என்ன பண்ணாங்கன்னு ஒரு ஜஸ்ட் ஒரு ரிமைண்டர் ஒன்று சொல்கிறேன். லாஸ்ட் இயர் என்ன பண்ணாங்கன்னு பார்க்கலாம். லாஸ்ட் இயர் என்ன பண்ணாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு நாலரை லட்சம் டிக்கெட் எஸ்எஸ்டி டோக்கன் மூலமாக கொடுக்குறேன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. கீழே திருப்பதிலேயே பத்து இடத்துல பெரிய பெரிய கவுண்டர் போட்டாங்க. நம்ம விஷ்ணு நிவாசம், சீனிவாசம், இந்த மாதிரி கவுண்டர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பத்து இடத்துல கவுண்டர் போட்டாங்க. இந்த பூதேவி காம்ப்ளெக்ஸ் இருந்துச்சுங்க. அது தவிர வந்து நிறைய இடம், ராமகிருஷ்ண புஷ்கரணி, இந்த மாதிரி ஒரு இடம் பத்து இடம் அங்கே ரெடி பண்ணாங்க. அந்த பத்து இடத்துலையும் மொத்தம் தொண்ணூறு கவுண்டர் போட்டாங்க. அந்த தொண்ணூறு கவுண்டர்லேயும் என்னைக்கு ஆரம்பிக்குதோ அன்னையிலேருந்து அடுத்த பத்து நாளைக்கு வந்து ஃபுல்லாக வைகுண்ட ஏகாதசி புக்கிங்காக டிக்கெட் கொடுத்தாங்க. போன வருஷம் வந்து டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி ஆரம்பிச்சதுங்க வைகுண்ட ஏகாதசி. இவங்க என்ன பண்ணாங்கன்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி மிட் நைட்டு பதினோரு மணிக்கு மேலே டிக்கெட் கொடுப்போம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க.
அன்னையிலேருந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அன்னையிலேருந்து டோக்கு டோக்கன் கொடுக்க ஆரம்பிப்போம், மொத்தம் நாலரை லட்சம் டிக்கெட்டு டோட்டலாக கொடுத்துக்கிட்டே இருப்போம்னு சொல்லி சொன்னாங்க. இடையில பிரேக்கே கிடையாது, மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே இருப்போம். இருபத்தி நாலு மணி நேரம் டோக்கன் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த நாலரை லட்சம் டிக்கெட்டு முடிகிற வரைக்கும் கொடுத்துட்டே இருப்பாங்க. ஒரு நாளைக்கு நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி டோக்கன் கொடுப்பாங்க. அந்த நாற்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு முடிஞ்சு வச்சுன்னா அதுக்கு அடுத்த நாள் டைம் போட்டு கொடுப்பாங்க. இந்த மாதிரி வரிசையாக பத்து நாளையும் கொடுத்து முடிச்சிருவோம். எப்போ நாலரை லட்சம் டிக்கெட்டு கொடுத்து முடியுதோ அதோட அந்த கவுண்டர்லாம் க்ளோஸ் பண்ணிவிடும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நீங்கள் திருப்பதி கிளம்பிங்க, வெளியூர்லேருந்து திருப்பதி கிளம்பி போயிட்டு டோக்கன் வாங்கிட்டு அப்படியே மேலே சாமி தரிசனம் பார்க்க போகலாம், வைகுண்ட வாசல் வழியாக போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் இதில் பண்ண முடியாதுங்க. அந்த மாதிரி தான் ஏற்கனவே இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே போகும்போது என்ன டைம் போட்டு கொடுக்குறாங்களோ வாங்கிக்க வேண்டியதான். அப்போ அந்த டைம் வரும்போது தான் நம்ம போக முடியும். இன்கேஸ் நீங்கள் ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு நீங்கள் போகும்பொழுது டிக்கெட் வாங்கினீங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு கூட நீங்கள் டைம் போட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி கூட இருக்கலாம். சூழ்நிலை அப்படி தான் இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ பேர் வருவாங்க, யாரையும் வெயிட் பண்ண சொல்ல முடியாது கீழே திருப்பதியிலங்கிறதுனால மொத்த டோக்கன் கொடுத்துற மாதிரி தான் போன வருஷம் பண்ணாங்க. இந்த வருஷம் எப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலைங்க. அந்த மாதிரி தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுமாதிரி முந்நூறுவா டிக்கெட்டு ஆன்லைனில் வர்றது தான் அது. ஆன்லைனில் புக்கிங் ஓப்பன் ஆகும். அன்றைக்கி காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகும். அதில் வேணுங்கிறவங்க எடுத்துக்க வேண்டியதான். எவ்வளோ டிக்கெட் கொடுக்குறாங்கிறது தெரியலைங்க. அது வந்து அன்றைக்கி கோட்டா ஓப்பன் பண்ணும்போது தான் தெரியும். அதேமாதிரி அன்றைக்கி மத்தியானமே தனியாக அக்காமடேஷன் ஓப்பன் பண்ணுவாங்க. லாஸ்ட் இயர் வந்து அதுக்கப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு இன்னொரு நாள் ஓப்பன் பண்ணாங்க. ஏன்னா அப்போல்லாம் வந்து ஒரே நாளில் ஓப்பன் பண்ணுற மாதிரி இல்லை. பட் இந்த வருஷம் அப்படி மாறிடுச்சு. இந்த வருஷம் அதனால் காலையில் முந்நூறு டிக்கெட்டும் மத்தியானம் அக்காமடேஷனும் ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். தனியாக இதுக்குன்னு புக்கிங் இருக்குங்க. திருமலையில் உள்ள அக்காமடேஷனுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசி டிக்கெட் வாங்கிட்டால் அங்கே அக்காமடேஷன் எடுக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். அதுமாதிரி விஐபி பிரேக் தர்ஷனம் ஆன்லைனில் பண்ணியிருந்தாங்க. நேரடியாக போய் எடுக்க முடியாது. ஆன்லைனில் விஐபி பிரேக் தர்ஷனம் எடுத்தவங்க மட்டும் நேரடியாக போய் இந்த கலந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இந்த வருஷம் விஐபி பிரேக் தர்ஷன் கிடையாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுதான் முக்கியமான ஹைலைட். இதில் பத்தாயிரம் டிக்கெட் வாங்கிட்டு அதன் மூலமாக சாமி தரிசனம் பார்க்குற வாய்ப்பு இதில் கிடையாது. வழக்கம் போல் முந்நூறுவா டிக்கெட்டு எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதற்கான முடிவுகள் எதுவும் சொல்லலை. எப்போ ஓப்பன் பண்ண போகிறாங்கன்னு சரியும் சொல்லலை. மறுபடியும் இன்னொரு கப்புள் ஆஃப் வீக்ஸில் மறுபடியும் இன்னொரு மீட்டிங் போடுவோம். அதில் இது ஓப்பன் பண்ண போகிறாங்க, எப்போ ஆன்லைன் டிக்கெட் வரப்போகுது, கீழே கவுண்டரில் எத்தனை கவுண்டர் போட போகிறாங்க, எவ்வளோ டிக்கெட் கொடுக்க போகிறாங்கிறது கப்புள் ஆஃப் வீக்ஸில் மீட்டிங் போடுவோம், அப்போ சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இன்னும் நாற்பது நாள் இருக்குது, அதனால் அப்புறமா சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு அவங்க சொன்னது இதுதாங்க. விஐபி பிரேக் தர்ஷன் இந்த பத்து நாள் இதில் கிடையாது. ஏற்கனவே ஆன்லைனில் புக்கிங் வந்து எதுவுமே எடுக்கலை, எந்த சேவைகளுக்குமே எடுக்கலை. அந்த பத்து நாளைக்கு வந்து எந்த விதமான புக்கிங்கும் ஓப்பன் பண்ணவே இல்லை, ஓப்பனும் ஆகாதுங்க. இதில் வரப்போகிறது என்னென்னா ஒன்றே ஒன்று முந்நூறுவா டிக்கெட்டு, அது மட்டும் தாங்க ஆன்லைனில் வரப்போகுது. வேறு எதுவுமே ஆன்லைனில் வராது. மீதி எல்லாமே எஸ்எஸ்டி டோக்கன் மூலமாக தான் பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த பத்து வைகுண்ட ஏகாதசி இது பொங்கல் லீவில் வரதுனால நம்ம நே நேரடியாக போய் லீவு தானே இருக்குது, நாலு நாள் போய் ஃப்ரீயாக தங்கிட்டு வரலாம், நேரடியாக சாமி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க முடியாதுங்க. டோக்கன் வாங்கினா மட்டும்தான் நீங்கள் சாமி தரிசனம் பார்க்க முடியும். அந்த மாதிரி தான் வைகுண்ட ஏகாதசி புக்கிங் ஆரம்பிக்கும். இன்றைக்கி திருமலையில் உள்ள கூட்டத்தை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் ஸ்டேட்டஸ் கொடுத்துருக்காங்க. காலையில் ஏழு மணிக்கு கொடுத்த ஸ்டேட்டஸுங்க அது. டிக்கெட் இல்லாமல் போனால் பன்னெண்டு மணி நேரம் ஆகும்னு சொல்லி போட்டுருக்காங்க தரிசனத்துக்கு. வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஏழு தான் இருக்குது. ஆனால் தரிசன டைம் வந்து பன்னெண்டு மணி நேரம் போட்டிருக்காங்க வித்தவுட் டிக்கெட்டில். ஏன்னா கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கனோட எண்ணிக்கை நிறையா இருக்குங்க. அதனால் அதுக்கான வெயிட்டிங் அதிகமாக இருக்கும் போல இருக்குது.
இன்றைக்கி காலையில் பத்து மணி பத்தரை மணி வரைக்குமே டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. அதில் கீழே திருப்பதியிலே அவைலபிள் இருந்தது. எஸ்எஸ்டி டோக்கன் காலையில் பத்து அஞ்சுக்கே ஸ்டேட்டஸ் கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூறு டிக்கெட்டு காலையில் அவைலபிளே இருந்தது. பத்து மணிக்கு காலையில் ரெண்டாயிரத்தி எழுநூறு டிக்கெட்டு கீழே திருப்பதியில் அவைலபிள் இருந்தது. அதுமாதிரி ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையிலையும் காலையில் பத்தே காலுக்கு ஆயிரத்தி ஐநூறு டிக்கெட் அவைலபிள் இருந்ததுங்க. இன்றைக்கி நைட்டு சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி வேறு இருந்தது. கீழே திருப்பதியில் கொடுக்குற எஸ்எஸ்டி டோக்கன் ரெண்டாயிரத்தி எழுநூறு அவைலபிள் இருக்குன்னு சொன்னேன். அதாவது நாளை காலையில் சாமி தரிசனம் பார்க்குறது அந்த மாதிரி தான் இருந்தது. பட் ஸ்ரீவாரிமெட்டு நடைபாதையில் ஆயிரத்தி ஐநூற்றி பத்து டிக்கெட் இருந்துச்சு. இது வந்து இன்றைக்கே சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி, இன்றைக்கி இரவு எட்டு மணி ஒம்பது மணி தரிசனத்தில் சாமி தரிசனம் பார்க்குற மாதிரி ஆயிரத்தி ஐநூறு டிக்கெட்டு கிட்டத்தட்ட காலையில் பத்து மணிக்கு அவைலபிள் இருந்ததுங்க. இந்த வைகுண்ட ஏகாதசிக்கான புக்கிங் வந்து அநேகமாக டிசம்பர் ஃபஸ்ட் வீக்கில் ஓப்பன் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு டேட் ஒன்று அறிவிப்பாங்க. அப்போ அறிவிக்கும் போது தான் அதனுடைய முழு விவரங்களும் முழுசாக தெரிய வருங்க. தெரிஞ்ச பிறகு என்னோடய சேனலில் தொடர்ந்து இதை பற்றி போடுறேங்க. மறுபடியும் இந்த மாதிரி இன்னொரு திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.